யோ வெரசாதான் என் ஓட்டு, என்னமோ செத்தவங்க கையில வெத்தலையை கொடுத்த கணக்கா இழுகு இழுகுன்னு ஓட்டிக்கிட்டு இருக்கிறவன்.
கேரு, வேகமா தான் போய்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேல வேகமாலாம் போக முடியாது. ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு இந்த வண்டியால எவ்வளவு ஸ்பீடு போக முடியுமோ அந்த அளவுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். எப்படியும் போயிருவோம், இரு.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு அந்த குடும்பத்தை என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ஏறு, கோவப்படாத, பாத்துக்கலாம்.
கோவப்படாம நீ உள்ள வந்து பையனை பார்த்துருக்கணும், அப்ப தெரியும். ஏதோ என் பையன் எந்த சாமி புண்ணியமோ பொழைச்சுக்கிட்டான். இல்லைன்னு வையே இன்னைக்கு நடக்கிறதே வேற இருந்திருக்கும். முதல்ல அந்த சிறுக்கி வீட்டுல வச்சு சோத்த போட்டோம்ல, கால் லெட்டுக்கு லெட்டுக்குன்னு ஆட்டிக்கிட்டு இல்ல நம்ம வீட்டுல தின்னுக்கிட்டு தெரிஞ்சோம், அந்த கால் முறிச்சு போடுறேன் பாரு.
விடு விடு.
விடுவா விடுறேன் பாரு இன்னைக்கு, அப்ப தெரியும். இத்தனை நாள் உன்னை புரட்டி போட்டு எடுத்ததெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. இன்னைக்கு அவங்க புரட்ட போறேன் பாரு, அதுதான் பெரிய விஷயம். ஏதோ பையன் தலைக்கு மேல வளர்ந்துட்டான், அதனால கையும் காலையும் நீட்டக்கூடாது, அடக்கி வாசிக்கணும்னு சொல்லி அடக்கி வாசிச்சேன். அடக்கி வாசிச்சா நம்மள அடக்கி போடுவாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் விடுறதா? விட்ட மாட்டேன்டா. இன்னைக்கு போயா அவங்கள பாரு என்ன பண்றேன்னு. சரோசா, உன்னை நம்பி தாண்டி வண்டியில ஏறிக்கேன், எங்கிட்டும் கவுத்து கிவுத்து விட்டுறாத, பயமா இருக்கு. ஏடி, ஊர்லயே அத்தனை வீட்டுக்கு பால் ஊத்துறேன், சைக்கிள் ஓட்டிக்கிட்டு அவ்வளோ பெரிய டின்னை தூக்கிக்கிட்டு நீ என்ன டின்னு கணக்காதான் இருக்க? அப்புறம் என்ன, வா வாய் முடிக்கிட்டு. ஐயோ, நீ சைக்கிள் எல்லாம் ஓட்டுனா சரி, சந்துலியும் பொந்துலியும், இது ரோடுடி, எதிர்த்தாப்புல வண்டி லாரி அது இதுன்னு வருது, எங்கிட்டாவது விட்டு கிட்டு தொலைஞ்சிடாத. என் புருஷன் பத்து ரூபாய்க்கு பிரோசனம் இல்ல, அடிபட்டாலும் நானே தான் போய் பொழப்ப பார்க்கணும். அடியே, ரொம்ப தாண்டி என்ன ஓட்டிக்கிட்டு வார. இன்னைக்கு நான் ஓட்டுற ஓட்டல நீ என்ன ஆக போறேன்னு மட்டும் பாரு. அடியே, ஒன்னும் ஆகாதுன்னு சொல்றேன் சரியா? ஐயோ, இவளை நம்பி வண்டியில இருந்தது ரொம்ப பெரிய தப்பா போச்சே. பேசாட்டுக்கு ஜானகி வண்டியிலையாவது ஏறி இருக்கலாம், ஜானகிக்காவது ஓட்டுற பழக்கம் இருக்கு. என்ன பண்றது, அவங்க அப்படியே அங்க தொத்திக்கிட்டாங்க. சீட்டு கிடைக்குதே, அதுவும் எதுக்கு நெருக்கலா போகணும்னு இவ வண்டியில ஏறி உக்காந்து. ஐயோ பயமா இருக்கே.
யாராவது அமுதாக்காவுக்கு ஃபோன் பண்ணீங்களா?
போன் பண்ணுமா, போனே எடுக்க மாட்டேன்ட்டா.
பையன் எதுவும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அதனால இது ஃபோன் எதுவும் எடுக்காம இருந்திருப்பாங்க.
அக்கா, போற வழியில ஏதோ பழக்கடை ஏதோ நிறுத்துங்கக்கா, பழம் எதுவும் வாங்கிட்டு போவோம்.
ஆமாம் ஆமாம், நானும் தான் வாங்கணும்னு நினச்சேன்.
இங்க பாருங்க, சும்மா எல்லாரும் பழத்தை வாங்குவோம் பழத்தை வாங்குவோம்னு சொல்லிட்டு பழத்தை வாங்காம ஆளுக்கு ஒரு ஐம்பது ஐம்பது ரூபா போட்டு ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு பழத்தை வாங்குவான். ஏண்டி இம்புட்டு கஞ்சி தானே பாடுபட்டு நீ என்னத்தடி சேர்த்து கோட்டை கட்ட போற? உடம்பு செலவு பார்க்க போறான், இரநூத்தம்பது ரூபா ஆள் ஆளுக்கு ஐம்பது ரூபா போட்டு பழம் வாங்குறதா? ஆத்தாடி ஆத்தா.
கடைக்கு ஓனரு நீங்கள் போய் இப்படி பேசுறீங்க?
ஒரு கடையா வச்சிருக்கா, மீன் கடை வச்சிருக்கா, கறி கடை வச்சிருக்கா, அப்படியே இருந்து கஞ்ச பாட்டு தான் பாடுற. ஏண்டி அம்மா, நீங்க எல்லாம் பேசுறதெல்லாம் சரிதான். ஆளாளுக்கு பழத்தை வாங்கிட்டு போய் கொடுக்குறோம், அவங்க சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பழம் எல்லாத்தையும் ஒரே நேரத்துல சாப்பிட முடியுமா? அழுகி கிழுக்கி போகும்ல. அதுக்கு பதிலா ஆஸ்பத்திரியில, பெரிய ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்க. ஊருப்பட்ட காசு செலவாகும். அவங்க கையிலயும் காசு இருக்குதோ என்னவோ தெரியல. ஆள் ஆளுக்கு அங்க பணம் வாங்குற காசு அவங்க கையில கொடுத்தாலாவது ஒரு செலவுக்கு ஆகும்ல. அதனால தான் அப்படி சொன்னேன். நீ இவ்வளவு நல்லவாடி, இது தெரியாம தப்பா பேசிட்டேன், மன்னிச்சிருடி சிம்ரனு. ஆமா ஆமா, உங்களுக்கு என்னைய பார்த்தா அப்படித்தான் தெரியும். ஏன்னா நான்லாம் பஞ்சத்துல அடிபட்டு கஷ்டப்பட்டு கடை வச்சிருக்கேன். அதனால சொன்னேன் ஆஸ்பத்திரிக்குன்னா ஊருப்பட்ட செலவாகும்னு. வேற ஒன்றும் இல்லை.
சரி, அப்போ அக்கா சொன்ன மாதிரி ஒரு இரநூறு முந்நூறுரூவாய்க்கு பழத்தை வாங்கிடுவோம். மீதி ஆள் ஆளுக்கு ஒரு ஐநூறு அந்த மாதிரி காசை வச்சு அவங்கக்கிட்ட கொடுத்துருவோம். ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு செலவுக்காகும்ல.
அதான் சரி,
அப்படியே பண்ணிடுவோங்க்கா.
வண்டியில போகும்போது தான் போன் அடிப்பாங்க. போன் அடிச்சா எடுத்து பேசவும் முடியுதா? வண்டியில கிண்டியில எங்கிட்ட விழுந்துருச்சு, காசு வம்பா போயிடுமே. ஹலோ, ஏண்டி ஊருக்கே தெரியற மாதிரி கத்துவியா? முள்ளமா பேசுடி, டீசெண்டே இல்லடி உன்கிட்ட. எவரு இந்த டீசென்ட் பத்தி ஏன்ட்ட பேசாத. மா எம்மாடி, என்னம்மா போன் பண்ணா கூட போனே எடுக்க மாட்டேன்ட்டு, இது என்ன புது நம்பரா இருக்கு? ஐயோ, டீசெண்டே இல்ல. மீனை கூவி கூவி விக்கிற மாதிரியே வாரா.
ஆ, என் ஃபோன் ரிப்பேர் ஆயிடுச்சுமா. கடையில் கொடுத்தேன் சர்வீஸ் பண்ணுறதுக்கு, இன்னும் வாங்கலை. அதை வாங்கினோன்னா அதுலேருந்து கூப்பிடுவேன். இது என் ஃப்ரெண்டோட நம்பர் தாம்மா.
அப்படியாம்மா, சரி சரி. நானும் உங்க அப்பா வந்து இன்னைக்கு உன்னை பார்க்கலான்னு நான் வருவோன்ட்டு இருந்தோம். அதுக்குள்ள இங்க ஒரு சின்ன இதாகி போச்சு, அதனால தான் வரல.
அம்மா, என்னாச்சு?
நம்ம அரவிந்த் இருக்கான்ல, அக்கா பையன், அவன் மருந்து குடிச்சிட்டாமா, அதான் ஆஸ்பத்திரியில சீரியஸா இருக்காக. அதான் நாங்க எல்லாம் பார்க்கறதுக்கு போய்கிட்டு இருக்கோம்.
என்னம்மா சொல்கிறீங்க? அரவிந்துக்கா?
ஆமாம்மா.
அரவிந்துக்கு இப்போ எப்படிம்மா இருக்கு?
என்னத்தன்னு தெரியலம்மா. நாங்க பார்த்தா எல்லாரும் வண்டி கட்டி எல்லாரும் போய்கிட்டு இருக்கோம். போய் பார்த்தா தான் என்னன்னு தெரியும்.
ஓ சரிம்மா.
சரிம்மா, நீ பாரு, நாங்க வண்டியில போய்கிட்டு இருக்கோம். இந்த இந்த சரோசாக்கா வண்டியில தான் ஏறி உக்காந்து போய்கிட்டு இருக்கேன். அது எங்கிட்ட இங்கிட்டு சாச்சி கீச்சி விட்டுற போகுது. அதனால போன்லாம் பேசணும்னு கீழே விழுந்துருச்சுன்னா போன் வம்பா போயிடும். நான் அதனால வீட்டுக்கு வந்துட்டு கூப்பிடுறேன், சரியா? நீ உடம்பு பாத்துக்க, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நாங்க நாளைக்கு தான் போன் பண்ணேன் வேற நம்பர்ல இருந்து.
என் புள்ள கிளம்பி வரோம், வைக்கிறேன்.
அதான் நீ இங்க பேசுறது பத்து ஊர் வரைக்கும் கேக்குது, இதுல நீ தனியா வேற சொல்லணுமா? உடம்பெல்லாம் வலிக்குது. காலையிலே தூக்கம் தூக்கமா வருதே. ஒரு டீயை போட்டாதான் சரிப்பட்டு வரும்.
ஹாய் டார்லிங், என்ன எந்திரிச்சிட்டியா?
ஆ, எந்திரிச்சிட்டேன் டார்லிங். உடம்பெல்லாம் ஒரே வலிக்குது.
ரொம்பலாம் வலிக்குதா? ஏன்?
ம்.
ம்.
ஓகேடா ஓகேடா.
எனக்கு இப்ப டீ காஃபி ஏதாவது குடிக்கணும், உடம்பு அலுப்பா இருக்கு.
வேணும்னா வச்சு குடிக்க வேண்டியதானே?
நான் வச்சு குடிக்கிறதா? ஐயோ, எங்க அம்மா வீட்டில் எங்க அம்மா தான் செய்வாங்க. இந்த கிச்சன் வேலைக்கே நான் போக மாட்டேன்.
கிச்சன் வேலைக்கு போக மாட்டியா? என்ன சொல்ற? அப்ப இவன் வீட்டுல இருக்கும்போது நீ தானே செஞ்சிருப்ப?
ஐயோ, நான் எதுக்கு செய்யறேன்? அவனோட அம்மாவே எல்லா வேலையும் செய்யும், இழுத்து போட்டு. என்கிட்ட ஒரு வேலை சொல்லாது.
சரி விடு, அம்மா இருக்கு, அதை கூப்பிடுறேன், அது வச்சுட்ட சரியா?
ம்.
ஏமா ஏமா, காலையில எந்திரிச்சா ஒரு காஃபி தண்ணி ஏதாவது வைக்கிறியா ஒன்னா?
என்ன
என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
இப்போ என்ன பண்ணணும்?
என்ன வேணும், டீயா காஃபியா?
ம் டீ.
டீ போட்டு வாமா ரெண்டு.
அப்படியாப்பா, டீ மட்டும் போதுமா இல்லை வேற எதுவும் வேணுமா?
இப்போதைக்கு டீ மட்டும் போதும்.
குளிக்கிறதுக்கு இந்த சுடுதண்ணி காய வைக்கிறது, உடம்பு வலியா இருக்கும். இந்த நான் நெஞ்செலும்பு கொண்டு வந்து சூப் வச்சு வேணா தரவா?
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல டீ எடுத்துட்டு வா, போ.
வெள்ளக்கமார்கிட்ட பிஞ்சு போயிடும்.
எம்மா
என்னடா நொம்மா போட்டுக்கிட்டு இருக்க? என்ன நொம்மா? ம் ம் தொலைச்சு கட்டி போடுவேன் பாத்துக்க. உனக்கு என்ன நான் வேலைக்காரியா? என்னமோ உனக்கு வேலைக்காரி மாதிரி, என்னமோ அவளுக்கு நான் வேலைக்காரி மாதிரி டீயை வை காப்பியை வை. உங்களுக்கெல்லாம் என்ன இதா? கையும் காலும் நல்லா தானே இருக்கு, விளங்க எதுவும் போயிருச்சா? நல்லா தானே இருக்கு, வேணும்னா வச்சு குடி.
அசோக்
பாருமா, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். லைலா வந்ததுல இருந்து நீ ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க. இது ஒன்னு நல்லது இல்லை சொல்லிட்டேன், கூட்டிட்டு போய் ஆசிரமத்துல விட்டுட்டு வந்துருவேன். சொல்றதை செய்யு போ.
இங்கே பாருடா, அப்படி ஒன்றும் உனக்கு நான் ஆக்கி போட்டு இந்த அங்கே வந்திருக்கேன் ஒரு கழுசடை, அதுக்கும் ஆக்கி போட்டு நான் ஒன்றும் இந்த வீட்டில் இருக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. ஆசிரமத்துக்கு போனால் கூட அங்கே இருக்கிறவங்க அவங்கள பெத்தவங்களா நினச்சி பார்த்துக்கிறாங்க. உங்களை மாதிரி பிள்ளைங்களை பத்து மாதம் சுமந்து பெத்தெடுத்த வழியை ஒரே நாளில் நீங்கள் வெளியே அனுப்புறீங்க பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் அனுபவிச்சுட்டு போகிற இந்த கழுசடிக்கோசரம் என்னை வந்து நீ இது பண்ணிக்கிட்டு இருக்க.
இன்னைக்கு வந்தோம்டா நாங்க.
ஆ இது மூஞ்சில எல்லாம் முழிச்சா பொடிக்கு போயில கூட சிக்காது. இதோட நீ சுத்திக்கிட்டு திரியிற பாரு, உனக்கு எங்க கொண்டு போய் நிறுத்த போகுதுன்னு. நாங்கள் இதுங்க கிட்ட ஓரியானா கூட பொழப்பு விளங்காது.
என்ன அசோக், உங்க அம்மா இப்படி பேசுறாங்க?
வயசாகி போச்சுல, அதான் புத்தி மழுங்கி போச்சு கிளவிக்கு. அதனால லொட லொட லொடன்னு எதையோ ஒன்று பேசிட்டு போகுது. நீ எதுவும் கண்டுக்காத பேபிமா. இப்போ என்ன, உனக்கு டீ தானே குடிக்கணும். இதுகிட்ட போய் கஷ்டப்பட்டு இந்த டீயை குடிக்கிறதுக்கு பதிலாக நம்ம வெளியில கடைக்கு போய் அங்கே நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு ஃபில்டர் டீ காஃபி குடிச்சிட்டு வருவோம். சரியா? வா எந்திரி கிளம்பு போவோம்.
அசோக், இப்பெல்லாம் இருந்தா செட் ஆகாது. உங்க அம்மாவை முதல்ல அனுப்பி வைக்கிற வழியை பாரு.
கவலைப்படாத டார்லிங், அதை காசி ராமேஸ்வரம்னு ஏதோ டிக்கெட் எடுத்து அனுப்பிடுவோம்.
ம்.
இப்ப வந்தவளுக்கு நான் வேலை செய்யணுமா?
ஏக்கா,
வா வனஜா வா.
உன் பையன் ஏதோ ஒரு புள்ளைய கூட்டிட்டு வந்துட்டான்னு சொல்லி ஊருக்குள்ள எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, என்ன ஆச்சு?
என்னத்த சொல்றது, தலையில இடியை இறக்கிட்டாமா. அந்த பீடையை கூட்டிட்டு வந்து ஏற்கனவே வேண்டான்னு சொன்னால அந்த பிள்ளைய தான் கூட்டிட்டு வந்திருக்கான்.
அன்னைக்கு தான் அந்த குடும்பத்துல வேண்டான்னு சொல்லி அவ்வளோ பேச்சு பேசுனாங்க. மறுபடியும் அதே குடும்பத்துல போய் பொண்ணு எடுக்கணுமா? உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு வேண்டாமா?
அதை கூட என்னால சமாளிச்சுக்க முடியுமா?
அவளுக்கு கல்யாணம் ஆயிட்டு மறுபடியும் கூட்டிட்டு வந்திருக்காமா.
ஐயே, சீ சீ சீ, என்ன கன்றாவி போங்க.
மனசு கம்பிட்டு வேதனையா இருக்கு, வெளியே சொல்ல முடியல, அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள ரணமா கிடக்கு.
சீ.
இதுல வேற அவளுக்கோசரம் என்ன வீட்டை விட்டு துரத்துவேன், ஆசிரமத்துக்கு அனுப்புவேன், அப்படி இப்படின்றான்.
ஆ, கஷ்டப்பட்டு இதுகளை படிக்க வச்சு ஆளாக்கி நம்ம காட்டுலையும் மேட்டி அலைஞ்சு இதுங்களுக்கு எல்லாம் பண்ணுன இதுங்க நம்ம வந்துட்டு பாதியில வந்தவங்களுக்காக தூக்கி வீசுறாங்களே.
பேசறதுக்கு செத்து போயிடலாம் போல இருக்குது.
நீ சாவுற? எதுக்கு நீ சாவுற? இதுங்க கிட்ட எல்லாம் போய் இது பண்ணணும். நீ உனக்கு என்ன தலையெழுத்தா? அதான் என் வீடு இருக்குல்ல, அங்க வந்து இருக்க வேண்டியதானே. உனக்கு என்ன கஞ்சி ஊத்த மாட்டேன் நான் சொல்றேன். நாங்க என்ன உனக்கு என்ன தனியா வள வச்சு ஊத்த போறோம்? நீ கம்முன்னு அங்க வந்து இரு. நீ என்ன இதா கூட்டிட்டு போய் அங்க விடுறதுக்கு?
என்னால முடியலம்மா, என்னால முடியல.
இவ இருக்கா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீ நம்ம வீட்டுக்கு வா. இதெல்லாம் வயிறு காய போட்டு தன்னால இதாகுங்க.
அதான் அவங்க வெளியில போய் சாப்பிடுவாங்கல்ல, காசு பணம் எல்லாம் வச்சிருக்காங்கல்ல.
ஆமா ஆமா, வெளியில போய் சாப்பிடுவாங்க. காசு போனா அவங்களுக்கு மரத்துல இருந்து காய்ச்சி தொங்குனுச்சுல்ல. கஷ்டப்பட்டு நீ கடன் வாங்கி அவனை படிக்க வச்சு இவ்வளவு தூரம் ஆளாக்கி எவ்வளோலாம் பண்ணுன. இன்னைக்கு அந்த படிப்பு எங்க இருந்து வந்துச்சு? நீ போட்ட பிச்சை, அதுல வந்த வேலை தானே அவன் அவன் செய்யற வேலை.
இல்லம்மா இப்ப வேலையும் போச்சு.
அப்புறம் கடவுள் ஆட்டுக்கு மாட்டுக்கும் ஏன் அளந்து வைக்கிறான் வேலை? இதுக்கு தான். கொஞ்சம் விட்டா ஓவரா ஆட்டும் இல்ல, அதுக்கு தான். நீ கவலைப்படாதக்கா, பாரு அதுக்கெல்லாம் சேர்த்து அதுகளை அனுபவிக்கும். நீ ஒண்ணும் இங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. நீ ஏன் வீட்டுக்கு வா சொல்லிவிட்டேன். நேற்றுக்கு என் பையன் மட்டும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையை பார்த்துருந்தான்னு வச்சுக்க ஆஞ்சி தள்ளி இருப்பேன். இந்த இப்பயும் பாரு, அவன் விரும்பின புள்ள அவனை விட்டுவிட்டு போயிருச்சு. இன்ன வரைக்கும் ஒரு வருஷம் அவளுக்காக அவன் இன்ன வரைக்கும் இன்னொரு கல்யாணமும் வேணாம் ஒண்ணும் வேணாம்னு அவன் பாட்டுக்கு இருக்கிறான். இவனை மாதிரியா? சீ, என்ன புள்ளையோ போ. என் புள்ளையோட சேர்த்து வச்சு பேச கூட எனக்கு இதா இருக்குது. நானே ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா கூட கல்யாணமே எனக்கு வேண்டாமா அப்படின்றான். அவன் எங்க இருக்கான், இவன் எங்க இருக்கான்? அவன் காலை கழுவி குடிச்சா கூட இவனுக்கெல்லாம் அறிவு வராது.
இந்த காலத்துல பிள்ளைங்கள என்னத்த சொல்றதுனே தெரியலம்மா. ஏதோ அந்த காலத்திலே இப்படி பிள்ளைங்க பண்ணுங்கன்னு தெரிஞ்சுதான் இப்பெல்லாம் நிறைய அனாதை மடமெல்லாம் இருக்குதோ என்னவோ. அதுவும் இல்லைன்னா என்ன ஆகும் எங்க நிலைமையெல்லாம் வயசான காலத்துல.
எக்கா என்னக்கா பேசிட்டு இருக்கா அனாதை மடம் அது இதுன்னு? இப்பெல்லாம் பேசாதக்கா, மனசுக்கு சங்கடமா இருக்கு. உனக்கு என்ன யாருமே இல்லையா? நான் இருக்கேன், நீ வா. எங்க இருக்கிறான் அவங்க ரெண்டு பேரும்? பிடிச்ச நாலு போட்டு போட்டு வாரேன்.
வேண்டாம் விடுமா விடு, அதுங்க அப்படியே இருந்துட்டு போட்டும். அதுங்களை பத்தி பேசினா கூட இதுதான்.
இப்படிதான் இப்படி கேவலமானவனா மாறினான்னு தெரியல. சீ.
வெரசா வா, இழுக்கு இழுக்குன்னு நடக்காம.
ஐயோ, பையையும் தூக்கிக்கிட்டு என்னால நடக்க முடியல. வாரேன் இருங்க. யோ யோ, நாங்க போற மாதிரி அவன் போற மாதிரி அவன் அங்க போய் அங்கிட்டு போய் அங்கிட்டு போயா.
பையோட கிளம்புறாங்கடி, ஊரை விட்டு ஏதோ ஓட போறாங்க போல இருக்கு. வா வா வேகமா போறேன் இப்ப.
என்ன நாங்க வருவோம்னு நீ எதிர்பார்க்கலல்ல?
அது அது வந்து
ஏக்கா அங்க பாருங்க, அமுதாக்கா ஆறுமுகனாலும் அங்க நின்னுட்டு இருக்காங்க.
ஆ- ஆமா, அந்த சைடில் நிற்கிறாங்க.
ஜானகி, அவங்க தான் போல இருக்கு, அந்த பொண்ணு கொடுத்தவங்க போல இருக்கு. வாங்க நம்ம அந்த பக்கம் போவோம்.
ஆமா ஆமா, அக்காவுக்கும் அண்ணனுக்கும் யாரும் இல்ல நினைச்சுக்கிட்டு தானே இவங்க இந்த வேலையை பார்த்திருக்காங்க. நம்ம எல்லாம் போய் ஒரு வழி ஆக்கிருவோம்.
இன்னைக்கு மீன் அருவாமனையில ஆயிர மாதிரி அவங்கள ஆஞ்சு புறேன் போங்க வேறசா.
அப்பயே எல்லாரும் கிளம்பிட்டே நாங்க. இன்ன வரைக்கும் மகா அவங்க யாரையுமே காணுமே. ஏன்பா நம்ம தான் இங்கே ஆஸ்பத்திரியிலே இருக்கோம், அவங்களுக்கு வீட்டுல ஆயிரம் வேலை இருக்கும். இதுல பிள்ளைங்களெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். வீட்டுல எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு தானே வரணும். வருவாங்க வருவாங்க. இப்ப வந்தா பூமாரி அனுப்பி விடலான்னு பார்த்தேன், இன்னும் ஆளை காணுமே என்ன பாத்துக்கிட்டு இருக்கேன். சரி வரட்டும் வரட்டும். டாக்டர் வேற உள்ள போயிருக்காரு, இன்ன வரைக்கும் என்ன ஏதுன்னு ஒன்றும் சொல்லல.
கடவுளே, அரவிந்துக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாது, பாவம் அவன்.
அதான் நம்மளாம் இருக்கோம் இல்லையா, டாக்டர் ஏதாவது சொன்னா பாத்துக்கலாம். ம் ஆறுமுகனும் எதுவும் கேட்டாங்கன்னா வாங்கி கொடுங்கப்பான்னு சொல்லி ஐயாயிரம் ரூபாய் காசு கொடுத்துட்டு போனாரு. நீ எதுக்குல வாங்கின? நம்ம அப்புறம் ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்துருக்கலாம். நான் வேண்டானே நீங்க வைங்கன்னு சொன்னேன். அந்த அண்ணன் தான் கேட்கவே இல்லை. வம்படியே காசை க கையில நீ புடிச்சு கொடுத்துட்டு எப்பா தேவைங்கிறத வாங்கி கொடுங்கப்பா, எங்கிட்ட விட்டுட்டு போயிடாதீங்கப்பான்னு சொன்னாரு. நான் தான் உடனே வந்துடுறேன்னு அதான் சரின்னு வாங்கினேன். கணபதி
டாக்டர், இப்போ அரவிந்துக்கு எப்படி இருக்கு?
ஹீஸ் ஆல் ரைட்மா, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகேங்களா? அப்பாடா இப்பதாங்க போன உயிரே திரும்ப வந்துச்சு. பையனுக்கு எப்படி இருக்கோ என்ன போன்னு. சார் இப்போ நாங்கள் போய் உள்ள பார்க்கலாங்களா? ஐசியூ எல்லாரையும் அலோவ் பண்ண முடியாது, அதனால இப்போ நார்மல் வார்டு மாத்திடுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் போய் பார்க்கலாம். ஆ சரிங்க. கணபதி சார் சொல்லுங்க சார். அரவிந்த் பேஷண்ட்டை நார்மல் வார்டுக்கு சேஞ்ச் பண்ணிடுங்க. Okay sir.
Doctor, அவனுக்கு சாப்பிட்றதுக்கு இப்போ என்ன கொடுக்கலாம்?
இப்போதைக்கு அவருக்கு எதுவுமே சாப்பாடு கொடுக்காதீங்க, லிக்விட் ஐட்டம் மாதிரி கொடுங்க. ஏன்னா வயிறு ஃபுல்லாகவே புண்ணாக இருக்குது, குடல்ல இருந்து எல்லாமே. அதனால நாங்கள் மருந்து எல்லாமே கொடுத்துருக்கோம். அது அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நாங்கள் சொல்லும்போது மட்டும் இந்த ஜூஸ் மாதிரி ஏதாவது கொடுங்க. அப்படி கொடுத்தாலும் கொமட்டல் இருக்கும், அதனால கொஞ்சம் பார்த்து கொடுக்கணும்.
ம் சரிங்க டாக்டர்.
ஏன்னா உங்கள் பேரண்ட்ஸ் வரலையா? இல்லைங்க டாக்டர், வெளியே போயிருக்காங்க. அதான் நாங்கள் இருக்கோம்ல, நாங்கள் பார்த்துக்குறோம். ம் சரிங்க, கொஞ்சம் நான் வந்துக்கோங்க.
அரவிந்த்
மா அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவர் மயக்கத்தில் தான் இருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் முழிப்பு வந்துடும், சரிங்களா? அவங்கள உள்ள மட்டும் ரூமில் விட்டுருங்கப்பா. ஆ சரிங்க சார். சே நல்லா இருந்தால் கொஞ்ச நேரம் ஒரு இடத்துல உட்கார மாட்டான். துரு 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 துருன்னு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அப்படி இருந்த பையன் இன்னைக்கு பாரு இப்படி போகிறதுக்கு அம்புட்டு சங்கடமா இருக்கு.
யோ பெரிய மனுஷா, நீ எல்லாம் மனுஷனா? பெரிய மனுஷன்ற ஒரு போர்வையை போத்திக்கிட்டு இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறீங்க. என்னமோ நாங்க அப்படியாப்பட்ட குடும்பம், நாங்க இப்படியாப்பட்ட குடும்பம்ன்ற உன் குடும்பத்தோட தரம் இதுதானா? நல்லா சட்டைய புடிச்சு உலுக்கி கேளுடி, என்ன கேக்குற வேவ? ம், என் பிள்ளைய நான் வேலை செய்யாம வளர்த்தேன், அப்படி வளர்த்தேன் இப்படி வளர்த்தேன், நீ இதை தான் சொல்லி கொடுத்து வளர்த்தியா? என் வீட்டுக்கு வந்து ஒரு காப்பி குடிச்ச கிளாஸ் எடுத்து வச்சிருப்பா.
அவ்வளோ சொகுசா உன்னை உன் பிள்ளைய வச்சுக்கிட்ட லட்சணத்துக்கு என் பிள்ளைக்கு கொடுக்குற கூலியா இது? இதுல வேற என் சொந்தக்காரன் சீரியஸா இருக்கான், என் ஆத்தாக்கறி இழுத்துக்கிட்டு போறா அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்ன குருட்டா விட்டு இன்னைக்கு என் பிள்ளை எந்த கதிக்கு ஆளாக்கிட்டீங்க. ஆ இங்க பாரு, உன் குடும்பம் இனி ஈடே ஏறாதியா, பொண்ணு உள்ள இடமெல்லாம் மண்ணா போக போகுது. பாரு என் சாபம் பலிக்குதா இல்லையான்னு.
Hello, police station.
ஏ அமுதா, விட அமுதா ஒரு நிமிஷம். ஏய் ஐயோ, நீ காசு பணம் உள்ள ஒரு கோடீஸ்வரனா அந்த கோடியை உன் கூட வச்சுக்க. அந்த கோடியை வச்சு என் குடும்பத்தை அழிக்கணும்னு நினைக்காத. நான் என்ன உன்கிட்ட இருக்க காசு பணத்துக்காக என் பிள்ளைய கட்டி கொடுக்கணும்னு நினைச்சியா? இந்நேரத்துக்கு என் வீட்டு பையன் இந்த மாதிரி பண்ணியிருந்தா நீங்களும் சும்மா இருந்திருப்பீங்களா? இதுவே உங்க வீட்டு புள்ள பண்ணா தப்பு தப்பு இல்ல, அப்படித்தானே? ஆறுமுகம், அது வந்துப்பா. யாரு உன்னை பத்தி எல்லாத்தையும் விசாரிச்சுட்டேன். அன்னைக்கு நீ எழுத்தம் கௌதம் இந்த வேலையை பாக்குறதுக்கு காரணமே உன் புள்ள இவனோட எங்கிட்டும் கூட்டிக்கிட்டு போயிருமோ என்னமோன்ற காரணத்துக்காக தானே இவனை கட்டி போட்டு என் புள்ளையோட கட்டி வச்சிருக்க. எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கோம். எங்க கிட்ட நீ காது குத்துற வேலை வச்சுக்காத சொல்லிட்டேன். நானும் உங்க வீட்டுல நல்லபடியா வாழணும்னு தான் கட்டி கொடுத்தேன். எந்த பெத்தவங்களா இருந்தாலும் அப்படிதானே யோசிப்பாங்க.
பாடுற வாயும் ஆடுற காலும் ஓடுற ஓட்டமும் என்னைக்கு எங்கேயும் நிக்காது. அது சரியா தெரிஞ்சு போச்சா? உங்க மரியாதை கெட்டு போக கூடாதுன்னு அடுத்த வீட்டு மரியாதையை நீங்க கெட்டு போக வைப்பீங்களா? நேரத்துக்கு என் பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா நாங்க தானே பிள்ளை இழந்துட்டு இருந்திருக்கணும்.
மூஞ்செல்லாம் முழிக்கிறது கூட பாவமா இருக்கு எனக்கு. அன்னைக்கு என் பொண்டாட்டி கதறிக்கிட்டு போன் அடிக்கிறா, என் பையன் இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு எட்டு உங்களுக்கு வந்து பார்க்க முடியல.
குத்த உள்ள நெஞ்சு குடுக்க தானே செய்யும். எவ்வளோ ஃபோன் பண்ணி கதறி இருப்பேன். உன் மேல தப்பு இல்லைன்னா நீ வந்திருக்கணும்ல, ஊரை விட்டு ஓடுற.
பாருங்க, இவ்வளவு காசு பணம் வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, இப்போ உங்களுக்கு பிரச்சனைனோனையும் எந்த சாதி சனம் வந்துச்சு, எந்த சொந்த பந்தம் வந்துச்சு? ஆனா எங்க கிட்ட காசு பணம் இல்லைனாலும் இத்தனை சொந்தத்தை இவங்க சேர்த்து வச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க பாத்துக்கிட்டு அப்படியே இருப்போம்னு நினைச்சுக்காதீங்க. ஆஞ்சு போடுவோம்,
ஆஞ்சு போடுவோம் ஆஞ்சு போடுவோம்னு சொல்றதை மட்டும் விட மாட்டோம். பேச்சு மட்டும் இருக்காது, எங்க கிட்ட வீச்சும் இருக்கும். மீன் கடை வச்சிருக்கேன், கறி கடை வச்சிருக்கேன், சும்மா கொத்து கொத்து கொத்துன்னு கொத்தி எடுத்து போடுவேன். இங்க பாருங்க, அவன் வீட்டை விட்டு ஓடுனது எங்களுக்குமே அசிங்கம் தாங்க.
ஐயோ வருத்தப்படுற மூஞ்ச பாரு, ஊரை விட்டு ஓடிட்டு வருத்தப்படுறியா நீ? என்ன எல்லாரும் திமிரா வந்து கட்டிக்கிட்டு வரீங்க? என் புள்ள பண்ணா தப்புதான், அதுக்கு என்ன? ஏதோ உன் பையன் திமிர எடுத்து பண்ணதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அது என் பையன் திமிர எடுத்து பண்ணானா? ஆமா, உன் பையன் ஒழுங்கா என் பிள்ளைய பார்த்துருந்தானே என் பிள்ளை எதுக்கு போறா?
யார் புள்ளைய பார்த்து என்ன வார்த்தை பேசுற? உன்னைய உன்னைய தலையில போட்டு போடுவேன் பாத்துக்க. யார் புள்ளைய பத்தி யார பத்தி பேசுற? ஆஞ்சு போடுவேன் சொல்லிட்டேன்.
இங்க பாரு, என்ன பயமுறுத்துறியா? நான் என்ன என் பிள்ளைய சும்மா கட்டி கொடுத்தேன்? ஐம்பது சவரன் எல்லாமே செஞ்சே தானே செஞ்சேன்.
யாரு உன் சிரிக்கு மாவ ஓடும் போது நீ போட்ட எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்ட. இங்க என்கிட்ட இந்த அதிகார பத்தி பேசாத, மண்டையிலே போட்டு போடுவேன் பாத்துக்க. இருக்கிற வெறியில ஒரு வார்த்தை பேசுனாலும் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அமுதா அமுதா கம்முனு இரு. இதுங்களை இது பண்ண பாவம் நமக்கு எதுக்கு?
அப்புறம் பாத்தியா எப்படி திமிர் பேச்சு பேசுறான்னு? ஏதோ இப்ப நம்ம புள்ள வளர்த்தது சரியில்லைன்னு சொல்றான் பாத்தியா?
இவனுங்கள இது அப்படியே மண்டையில போட்டு போடுறேன். தூக்கி போடுறீ, அவன் மண்டையை பொளந்து போடுவான். போடு. போலீஸ் வந்தா நான் பாத்துக்கிறேன், நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு உள்ள போறேன். நீ போடு போடு.
ஐயோ, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அக்கா? கீழே போடுங்க அக்கா. அவங்கள பத்தி நான் போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல போலீஸ் வந்து புடிச்சிட்டு போயிருவாங்க. நீங்க வே- இந்த மாதிரி தப்பு பண்ணி நீங்களும் போய் உள்ள போக போறீங்களா? விடுங்கக்கா.
இல்லம்மா, இவ்வளவு தூரம் நான் என் வளர்த்து என் புள்ள இப்படி தூரம் ஆளாக்கி கடைசியில நான் வ- வளர்த்த வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்லிவிட்டானே. விட மாட்டேன், இவனுங்களை விட மாட்டேன். நான் உள்ள போனாலும் பரவாயில்ல, இவங்கள நான் உ- வெளியில நடமாட விட மாட்டேன்.
அக்கா, என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க? அங்க உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில பையன் படுத்து கிடக்குறான். அவனுக்கு இந்த நேரத்துல நீங்க பக்க பலமா துணையா இருக்கணும். இதுங்களை அடிச்சு அந்த பாவம் எதுக்குக்கா நமக்கு? விடுக்கா.
இங்க பாரு, இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசினாலும் அவ்வளவுதான். நகை போட்டியா, அதை போட்டியா, இதை போட்டியா, என்னமோ எல்லாம் எனக்கா போட்ட, உன் புள்ளைக்கு தானே போட்ட. பாருங்க, எங்க புள்ள பண்ண தப்புக்கு நாங்க என்னங்க பண்ணுவோம்? அவ போனது எங்களுக்குமே வருத்தம் தான். எங்களை விட்டுருங்க, அவளுக்காக எங்களை மன்னிச்சிருங்க. ஏமா, மன்னிப்புன்னு ஒரு வார்த்தையில சொன்னா இந்நேரத்துக்கு உசுறு போயிருந்தா போன உசுறு திரும்ப வந்திருக்குமாமா? எப்படிமா இப்படி மனசாட்சியே இல்லாம பேசுறீங்க? காசு பணம் இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாம்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களோ? போன உயிரை எந்த காசு பணத்தாலையும் வாங்க முடியாதம்மா. இந்த உலகத்துல தப்பு பண்றது இயல்பு தான். ஆனா அந்த தப்பை நீங்க எல்லாம் நியாயப்படுத்தி பேசுறீங்க பாருங்க, அதை நினைச்சாதான் அம்புட்டு வருத்தமா இருக்கு. நீங்களும் புள்ளைய பெத்திருக்கீங்க, நாளை பின்ன இந்த நிலைமை உங்க பிள்ளைங்களுக்கு வரும். வரும்போதுதான் எங்களை மாதிரி பெத்தவங்களோட வலியும் வேதனையும் உங்களுக்கு புரியும். பாத்தியா ஐயா, எப்படி ஒரு நிமிஷத்துல தப்பு நம்ம மேல இருக்குன்னு சொல்லி மாத்தி பேசுறாங்க. இதுக்குதான் ஐயா வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன், நீ தான் கேட்கல. நமக்கெல்லாம் விரலுக்கு ஏத்த வீக்கம் தான் இருக்கணும். விரலுக்கு மேல வீக்கம் போயிருச்சுன்னு வச்சுக்க, அவ்வளவுதான், கையே தூக்க முடியாம போயிரும்.